தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் சற்று நேரத்தில் புதிய கட்சியை துவங்குகிறார். இன்னும் சற்று நேரத்தில் புதிய கட்சியை துவங்குகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழ்நாட்டில் கட்சி துவங்குபவர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் திராவிடம் என்ற பெயரில் கட்சி துவங்கும்படி பார்த்துக் கொள்வார்கள். திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அண்ணா திராவிட கழகம் என்று பல்வேறு கட்சிகள் திராவிட என்ற பெயரில் ஆரம்பிக்கப்பட்டன. ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் அரசியலில் கால் ஊன்றிய பிறகு, தமிழ் தேசியத்தை வளர்க்க ஆரம்பித்த பிறகு, தமிழகத்தில் உள்ள கட்சிகள், புதிதாக துவக்கப்படும் கட்சிகள் தமிழக என்ற பெயரிலேயே ஆரம்பிக்கப்பட உள்ளன. திராவிட என்ற பெயரை கைவிட்டு விட்டன. தற்பொழுது புதிதாக ஒரு கட்சி இன்று காலை துவங்கப்பட உள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் யாதவா மக்கள் இயக்க நிறுவன தலைவர் செங்கம் ராஜாராம் அவர்கள் இன்று காலை புதிய கட்சியை துவங்க உள்ளார். அந்த கட்சிக்கு பெயர் தமிழக முன்னேற்ற கழகம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இன்று காலை இன்னும் சற்று நேரத்தில் தமிழக முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை துவங்குகிறார். அரசியலில் தேர்தலில் போட்டியிடுவார்களா அல்லது மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு மட்டும் தந்துவிட்டு ஒதுங்கிக் கொள்வார்களா என்பது தெரியவில்லை. இன்னும் சற்று நேரத்தில் புதிய கட்சியை துவங்குகிறார்.